எல்லோருக்கும் வணக்கம். தியான யோகம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என் பெயர் பிரியதர்ஷினி. இன்றைக்கி நம்ம Plank pose எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். உங்களோட கோர் பாடியோட ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆசனா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போது பொசிஷன் போயிடலாம். யோகா மேட்டில் டேபிள் டாப் பொசிஷன் வந்துடுங்க. ஹேண்ட்ஸ் ஷோல்டர்ஸ்க்கு கீழே இருக்கணும். முட்டிக்கால்கள் ஹிப் வித் அப்பார்ட்டில் இருக்கணும். உங்களோட கைகளை கொஞ்சமாக முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. முட்டிக்கால்களை மேட்லேருந்து மேலே தூக்கி எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். இப்படி தூக்கும்போது உங்கள் பாடி ஹெட் டு ஹீல்ஸ் ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் இருக்கணும். ஸ்லைட்லி ஸ்லாண்டிங்காக இருக்கலாம். இப்போ அலைன்மெண்ட் செக் பண்ணிடலாம். உங்களோட மணிக்கட்டுகள் தோள்பட்டைக்கு நேராக கீழே இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களோட வயிற்று பகுதியில் இருக்க மசில்ஸை உள் நோக்கி இழுங்க, அதாவது ஸ்பைனை நோக்கி இழுக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். இடுப்பு பகுதி கீழே தொங்கிட்டு போகாமல் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் மாதிரி வச்சுக்கணும். கழுத்து பாடிக்கு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். கண் பார்வை ரெண்டு கைகளுக்கு இடையில இருக்கணும். இதுதான் பொசிஷன். ப்ரீத்தை உள்ளே ஹோல்ட் பண்ணணும். அதனால தான் இதுக்கு பேர் கும்பகாசனான்னு. இந்த பொசிஷனில் உங்களால் ரொம்ப நேரம் ஹோல்ட் பண்ண முடியல அப்படின்னா உங்களோட இடுப்பு பகுதியை மேலே தூக்கிக்கோங்க. இப்போது உங்களோட தலை ஆட்டோமேட்டிக்காக கீழே போயிடும். கொஞ்ச நேரம் இந்த பொசிஷனில் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப Plank பொசிஷனுக்கு போயிருங்க. வேரியேஷன்ஸ் பார்த்துடலாம். Knee plank. Wrist pain இருக்கவங்களுக்கு ஃபுல் பாடி ரேஸ் பண்ண கஷ்டமாக இருக்கும். ஸோ அவங்க முட்டிக்கால்களை கீழே வச்சு இதே Plank பொசிஷன் ட்ரை பண்ணலாம். இதுலேயும் ஹெட் டு நீ ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் மாதிரி இருக்கணும். எங்கேயும் பாடி ஆர் ஹிப் கீழே தொங்குற மாதிரி வைக்கக்கூடாது. ப்ரீத்தை ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஆசனா பண்ணுறதுனால என்னென்ன பயன்கள் அப்படின்றத பார்த்துடலாம். உங்களோட வயிற்றுப்பகுதி, முதுகுப்பகுதி, தோள்பட்டைகள் இதெல்லாமே பலப்படும். உங்களோட போஸ்டர் இம்ப்ரூவ் ஆகும். பாடி ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். இதெல்லாம் தான் இதனோட பயன்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி வைங்க. Thank you.